Hi friends, welcome to my channel G K with A K. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து நியமனம் பண்ண போகிறாங்க. அதாவது பாரம்பரிய கலைகளான கரகம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் இந்த மாதிரியான கலைகளில் வந்து நீங்கள் வந்து பயிற்சி பெற்றிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி குரலிசை, தேவாரம், மிருதங்கம், பரதநாட்டியம், ஓவியம், நவீன சிற்பம், கைவினை இது போன்ற கலைகளும் உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் வந்து இதுக்கும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை பற்றி நீங்கள் மேலும் விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து art and culture dot T N dot government dot in அந்த இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி கலைகளில் சிறந்து விளங்குற ஆசிரியர்கள் யார் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து department of art and கல்ச்சர்லேருந்து நடத்துகிறாங்க. இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி நம்ம வந்து எங்கே கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல போய் சப்மிட் பண்ணணும் இருபத்தஞ்சாந்தேதிக்குள்ளே. உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்கள் நேம் வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கணும். அப்புறம் பாலினம் எழுதணும். அடுத்து உங்கள் அப்பா பேர் இல்லாட்டி ஹஸ்பண்ட் நேம் எழுதணும். அடுத்து டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஆர்ட்ஸில் நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கீங்களோ அதை எழுதணும். இதுக்கு முன்னாடி வந்து பணி அனுபவம், அது ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதை பற்றி எழுதணும். ஒருவேளை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான சான்றிதழ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஏதாவது விருதுகள் பெற்றிருந்தீங்கன்னா அதோட விவரம் கொடுக்கணும். இப்போ வசிக்கிற முகவரி, அப்புறம் நிலையான முகவரி, உங்களோட phone number and email I D. இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து எங்கே போய் கொடுக்கணுன்னு சொல்லிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. department of art and கல்ச்சரில் வந்து போனீங்கன்னா நீங்கள் வந்து அதில் பார்க்கலாம். இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அங்கே போய் இருபத்தஞ்சாந்தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணணும். இதில் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் எந்த மாவட்டமாக இருக்கீங்க, நீங்கள் வந்து எங்கே வந்து அந்த ஃபார்மை கொடுக்கணுன்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த கலைகளில் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தா, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது தேர்ச்சி பெற்றிருந்தாலோ இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தொகுப்பூதியம் மாதிரி கொடுப்பாங்க. இதை பற்றின முழு டீட்டெயில்ஸ் வந்து department of art and culture அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் போயிட்டு ஃபார்ம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.